பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி முடிவுக்கு வந்திருக்கிற நிலையில டைட்டில் வின்னர்ல ஏதோ சதி பண்ணிட்டாங்க உண்மையான டைட்டில் வின்னர் திவ்யா இல்ல அவங்களுக்கு பேவரட்டிசம் பண்ணி கடைசி நேரத்துல மொத்த ரிசல்ட்டையும் மாத்தி அவங்களுக்கு டைட்டில் வின்னரை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இதுக்கு முதல் முறையா இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டான நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே தரமான பதிலடி கொடுக்கிற வகையில ஒரு சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காரு அத பத்தி என்ன வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி என்னதான் பெரிய எதிர்பார்ப்பு

வினர் இதுக்கு விஜய் சேதுபதி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்ப இதுக்கு நடிகர் விஜய் சேதுபதி அவர்களை என்ன என்னிருக்காரு பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி நல்லபடியா முடிஞ்சிருச்சு இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பல விவாதங்கள் இருக்கு ஆனா டைட்டில் வின்னர் ஏதோ நாங்க தான் சதி பண்ணி ரிசல்ட்டை சொல்றது ரொம்பவே தப்பா இருக்குது என்ன சொல்ல போனா எனக்கே யாரு அப்படிங்கறது கடைசி நேரத்துல தான் சொல்லுவாங்க எந்த உரிமையோ மக்களோட பிரதிநிதி மட்டும்தான் எனக்கு எல்லா கண்டஸ்டன்ட்டும் ஒரே மாதிரி தான் யாருக்கும் நான் ஃபேவரட்டம் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படி பண்ணா அது நான் பாக்குறேன் என்னோட வேலைக்கு செய்யற துரோகம் மாதிரி அதை ஒரு நாளும் நான் பண்ண மாட்டேன் மக்களோட ஓட்டிங் அடிப்படையில மட்டும்தான் திவ்யா வின் பண்ணிருக்காங்க நீங்க தப்பா பேச பேசுறது என்ன பத்தி மட்டும் இல்ல அவங்களோட வெற்றியையும் சேர்த்துதான் யாரும் இப்படி தப்பா பேசாதீங்க அறிவு உள்ளவங்க இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே நல்லா புரியும் அப்படின்னு பதில் அடி கொடுத்து முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல மறக்காம